வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் இன்று உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். என் குழந்தையே, இன்று நான் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த நாள் ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய் கிழமையினுடைய பொழுது. இந்த நாளில் இந்த கந்தனுடைய அருள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நிச்சயமான பேரதிசயம் உனக்கு வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்பது விதியாகும் பொழுது அதை யாராலும் மாற்றிவிட முடியாதல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரத்தை எப்பொழுதுமே என் குழந்தை நீ விட்டு விடாதே. உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை என் பிள்ளை நீ இழந்து விடாதே. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை இந்த கந்தனை தேடி வந்து கொண்டிருக்கும் பொழுது அப்பன் உனக்காக இந்த செவ்வாய் கிழமையின் விடியலில் தேடி வந்திருக்கிறேன் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மிக பெரிய போராட்டத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வரவே நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கீழே விழுவதை ஒரு பொழுதும் அவமானமாக நீ நினைக்காதே. அப்போதுதான் உன்னை தூக்கி விடுபவன் யார், தூரம் நின்று உன்னை ஏளனப்படுத்தி கொண்டிருப்பவன் யார் என்று உன்னால் கண்டுபிடிக்க முடியும். எதுவுமே காரணமில்லாமல் நடக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வேறு யாரிடமும் இல்லாத ஒரு தனித்தன்மை உன்னிடம் உள்ளது என்பதனை முதலில் நீ நம்பு. ஏனென்றால் உன்னைப் போல வேறொரு நகல் இந்த உலகத்தில் கிடையாது. உன்னைப் போல நீ மட்டும்தான் இருக்கிறாய் என்பதனை புரிந்து கொள். உன்னைப் போல உன்னால் மட்டும்தான் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்தோ மற்றவர்களோடு நம்மை நாமே தரம் தாழ்த்தி கொள்ளவோ ஒருபோதும் கூடாது. உனக்கென ஒரு இலக்கை எப்பொழுதும் நீ வைத்துக்கொள். அடைவதற்கு இலக்கு என்ற ஒன்று ஒருவருக்கு இருந்தால் மட்டுமே எதிர்காலம் என்ற ஒன்று கண்ணுக்கு தெரியும். அப்படி இல்லை என்றால் நிச்சயமாக உனக்கு ஒளிமிகுந்த எதிர்காலத்தை உருவாக்க முடியாது என்பதனை புரிந்து கொள். உன் எதிர்காலம் என்னவென்று நிச்சயமாக எனக்கு தெரியும். அதில் உனக்கு வெற்றி உண்டு என்பதும் எனக்கு தெரியும். அப்படியானால் அதனை அடைவதற்கு நீ முயற்சி எடுக்க வேண்டிய சரியான நேரம் இதுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான சரியான வாய்ப்புகளை எல்லாம் இந்த வாழ்க்கை கொடுக்கிறது என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்குரிய மாறுதல்களை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, தடுமாறி விடாதே. வாழ்க்கையில் ஒருபொழுதும் எந்த நிலையிலும் உனக்கான நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் நான் இருக்கிறேன் என்பது உனக்கு தெரிய வேண்டும். கந்தனின் அருளோடு இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய வருத்தங்களும் தேவையில்லை.
நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய சிந்தனைகளும் தேவையில்லை. தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் இந்த நாளில் உனக்குள் நின்று உன் வாழ்க்கையை அவமானப்படுத்தியது போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை இந்த கந்தனின் ஆசிகளோடு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உலகில் எந்த மருந்தகங்களிலும் கிடைக்காத அதி அற்புதமான மருந்து சில இருக்கின்றது. கந்தன் சொல்கிறேன், கவனமாக கேள். இதுவெல்லாம் நீ மருந்து கடையில் சென்று கேட்டால் உனக்கு கிடைக்காது. இந்த மருந்து உனக்குள் இருக்கின்றது. உடற்பயிற்சி என்பது ஒரு மருத்துவம். உடல் உழைப்பை எப்பொழுதுமே ஒருவர் கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய உடல் அசைவு எப்பொழுதும் உனக்கு இருக்க வேண்டும். விரதம் இருப்பது ஒரு மருத்துவம். உன்னுடைய உடலில் இருக்கின்ற தேவையற்ற கழிவுகளை எல்லாம் வெளியேற்றவும் நல் விஷயங்களை உள்ளே கொண்டு சேர்க்கவும் அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இயற்கை உணவு உண்பது ஒரு மருத்துவம். இயற்கையான விஷயங்களை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலில் எந்த நோயும் வராது. சிரிப்பு என்பது ஒரு மருந்து. எப்பொழுதும் புன்னகைத்து கொண்டிருப்பவர்களுக்கு நோய்கள் அவ்வளவு எளிதில் வந்துவிடாது. நல்ல தூக்கம் என்பதும் ஒரு மருந்து. அதாவது எந்த ஒரு பிள்ளை சரியான நேரத்தில் நல்லபடியான தூக்கத்தை எடுத்துக்கொள்கின்றதோ அந்த பிள்ளைக்கு மனது தெளிவாக இருக்கும். அவர்கள் எடுக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நல்லதொரு முயற்சி அவர்களுக்கு கிடைக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, என் பிள்ளையே, நீ உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் உன் கவனத்தை செலுத்தும் பொழுது எல்லாவற்றிலும் உனக்கான நன்மைகள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய புன்னகை உன் வாழ்க்கையை மாற்றும். உன்னுடைய நல்ல யோசனைகள் உனக்கு நல்லதை கொடுக்கும். அதுபோலத்தான் கந்தன் இன்னும் சொல்லக்கூடிய விஷயத்தை என்னவென்று செவி கொடுத்து கேள். நல்ல உறக்கம் உனக்குள் இருந்துவிட்டால் நிச்சயமாக எல்லாவற்றிலும் உன்னால் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். பச்சை காய்கறிகள் உண்ணுவது ஒரு வகையான மருந்து. சூரிய ஒளி உன் உடலில் படுவது ஒரு வகையான மருந்து. அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய சத்து நிச்சயமாக உன்னுடைய உடலை வலுவாக்கும் என்பதனை மறந்து விடாதே. ஒருவரிடம் அன்பாக இருப்பதும் ஒரு வகையான மருத்துவம்தான். அன்பாக பேசி பழகினால் நமக்குள் மன அழுத்தம் இல்லாமல் போகும். ஒருவர் நமக்கு செய்த உதவிக்கு நாம் நன்றி உணர்வோடு இருப்பதும் ஒரு வகையான மருத்துவம்தான். நாம் எப்பொழுதும் நமக்கு ஒருவர் செய்த நன்றியை மறக்காமல் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் கவனமாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக எல்லா நிலையிலும் மற்றவர்களோடு நாம் நன்றியோடு பழக வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. ஒருவர் செய்த தவறை மன்னிப்பதும் ஒரு வகையான மருத்துவம்தான். ஏன் தெரியுமா? ஒருவர் தவறு செய்து விட்டார் என்றால் அதை நீ உன் மனதிற்குள் தூக்கி நிறுத்தும் வரை உனக்கு கஷ்டங்கள் தான் வரும். அதை நீ தூக்கி எறிந்து விட்டால் நிச்சயமாக அதன் பிறகு உனக்கு வேதனைகள் இருக்காது. தியானம் என்பது ஒரு மருத்துவம். தியானம் செய்கின்ற பிள்ளைகள் மனதை ஒருநிலைப்படுத்தி விடுவார்கள். இறைவனை நினைப்பதும் இறைவனை துதிப்பதும் ஒரு வகையான மருத்துவம்தான். மனதிற்கு பிடித்தமான பாடல் பாடுவதும் அதை கேட்பதும் மற்றும் இசைக்கு நடனமாடுவதும் ஒரு அற்புதமான மருத்துவம் என்பதனை மறந்து விடாதே. சரியாக சிந்திப்பதும் சரியான மனநிலையில் இருப்பதும் ஒரு மருத்துவம். நல்ல நண்பர்களோடு இருப்பது ஒரு மருத்துவம். இப்படியாக உலகில் எந்த மருந்தகத்திலும் கிடைக்காத இந்த மருந்துகள் எல்லாம் உன்னிடத்தில் இருந்தால் அது போதும். என் குழந்தையே, இது போன்ற சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருந்தால் போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தும். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதும் நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான நன்மைகளையும் நிச்சயமாக நிறைவாக உனக்கு எடுத்துச் சொல்லட்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அதிர்ஷ்டத்தை என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கான எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உன்னை காப்பதை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இரக்கமுள்ள மனிதர்கள் இங்கு ஏராளம். ஆனால் அவர்கள் இரக்கத்தை காட்டுவதுதான் யாரிடம் என்று தெரியாமல் தவறான மனிதர்களிடத்தில் அதை காட்டி விடுகின்றார்கள். நிச்சயமாக இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது இனி எந்த நிலையிலும் அடுத்தவனுக்கு என்ன தேவையோ அதை நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதுதானே உண்மை. என் பிள்ளையே, எல்லா நிலையிலும் எப்பொழுதும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களையும் உனக்கான சந்தர்ப்பங்களையும் நல்லபடியாக உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உன்னை தேடி நான் இந்த நேரம் உனக்கான மாற்றத்தை தந்திருக்கின்றேன். இனி எல்லாமும் உன்னை வாழ வைக்கட்டும்.
வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் ஆயிரம் தோல்விகளிடம் விலாசம் கேட்டுத்தான் வந்திருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆசைகள் எல்லாம் ஒரு நாள் நிறைவேறும் என்ற நம்பிக்கையில் ஆசைகளுடன் மட்டுமே செல்கிறது உன் வாழ்க்கை என்று நினைப்பதை விட உன்னுடைய முயற்சியினால் அது கிடைக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். கந்தன் நடத்துவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னுடைய எதிரி எவ்வளவு பெரியவர் என்பது முக்கியமல்ல, எதிர்த்து நிற்கும் திறன் எவ்வளவு பெரியது என்பதுதான் முக்கியம். உன்னுடைய திறமையை வளர்த்துக்கொள். உனக்குள் இருக்கின்ற இறை நம்பிக்கையை வெளிக்கொண்டு வா. நிச்சயமாக எல்லாமும் மாறும். இந்த சூழ்நிலைகளும் உனக்கானதாக மாறும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.